முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் ஆட்சியில் மக்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து போராடிய 11,608 பேர் மீது வழக்குகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன.
மதுரை மாவட்டம் நாயக்கர்பட்டி அரிட்டாப்பட்டியை மையமாக கொண்டு மேற்கொள்ளப்பட இருந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்து கடந்த ஜனவரி 23ஆம் தேதி மத்திய அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து அரிட்டாப்பட்டி சுற்றுவட்டார கிராம மக்கள் நன்றி தெரிவித்ததுடன் தங்கள் ஊரில் பாராட்டு விழா நடத்த இருப்பதாகவும் அதில் கலந்து கொள்ளுமாறும் அழைப்பு விடுத்தனர். இதனையடுத்து மதுரை சென்ற முதலமைச்சருக்கு ஒத்தக்கடை முதல் அரிட்டாப்பட்டி வரை சாலையின் இருமரங்கிலும் மக்கள் திரண்டு உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். அரிட்டாப்பட்டியில் நடைபெற்ற நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 1.5 ஆண்டில் வரவுள்ள தேர்தலில் மக்கள் முடிவு என்னவென்று தனக்கு தெரியும் என்றார்.
உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் ஸ்டாலினுடைய ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை மாத்திரம் மனதில் வச்சுக்கிட்டு என்னைக்கு நீங்க ஆதரவு தாருங்க.
தொடர்ந்து அரிட்டாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஒருவரின் குழந்தைக்கு டங்ஸ்டன் விவகாரத்தில் வென்றதை குறிக்கும் விதமாக வெற்றி என்று முதலமைச்சர் பெயர் சூட்டினார். இதனையடுத்து வல்லாளப்பட்டியில் நடைபெற்ற நன்றி தெரிவிக்கும் விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சருக்கு கிராம மக்கள் சார்பில் கள்ளழகர் சிலை பரிசளிக்கப்பட்டது. அப்போது பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மூல காரணம் மத்திய அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் என்றும் மக்கள் விரோத செயல்களை மத்திய பாஜக அரசு செய்வதாகவும் கூறினார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன செஞ்சது? அவங்க எதிர்த்தாங்களா? இல்ல. அதுல குறிப்பா மாநிலங்களவையில உறுப்பினராக இருக்கக்கூடிய தம்பிதுரை அவர்கள், அவரு என்ன பேசினார் என்று கேட்டால், இந்த சட்டத்தை ஆதரிச்சு வரவேற்று பேசியிருக்கிறார்.
இதனிடையே அரிட்டாப்பட்டி நன்றி தெரிவிப்பு விழாவில் கலந்து கொண்டது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மக்கள் சக்தியும் ஜனநாயக குரல்களும் வென்றே தீரும் என்பதற்கு அடையாளமாக விளங்கும் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட மதுரை மாவட்ட மக்களின் போராட்ட வெற்றி விழாவில் பங்கேற்று டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக போராடிய அனைவருக்கும் நன்றி கூறினேன் என்று குறிப்பிட்டுள்ளார். கட்டமைக்கப்படும் பொய்கள் என்றும் காரிருளால் உண்மையெனும் வெளிச்சத்தை ஒருபோதும் மறைக்க முடியாது என்றும் மக்கள் பக்கம் நிற்பதே நம் கடமை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்தியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான உரிமையை ஒன்றிய அரசு வழங்கியதை எதிர்த்து அரிட்டாப்பட்டி சுற்றுவட்டார மக்கள் போராட்டம் நடத்தியதும் அவர்கள் மீது காவல்துறையால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் திரும்பப் பெறப்படும் என்று முதலமைச்சர் உறுதியளித்ததும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி போராட்டத்தில் ஈடுபட்ட 11,608 பேர் மீது மதுரை நகரம், தல்லாக்குளம் மற்றும் மேலூர் காவல் நிலையங்களில் 3 பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட 4 குற்ற வழக்குகளும் திரும்பப் பெறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரை மேலூர் அருகே டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீது பதியப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட 11,608 பேர் மீது மதுரை தலாக்குளம், மேலூர் காவல் நிலையங்களில் வழக்கு பதியப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் பாரதிய நியாய சன்ஹிதா திட்டத்தின் கீழ் 3 பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட 4 குற்ற வழக்குகளும் திரும்ப பெறப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.